அனைவருக்கும் வணக்கம். பிரம்மரிஷி வசிஷ்டர் ராஜரிஷி ஸ்ரீராமனுக்கு உபதேசித்த யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கர்மவினைகள் அனுபவித்து தொலைத்தாக வேண்டியவை, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என் வாழ்க்கையிலே நடைபெறக்கூடிய இன்ப துன்பங்கள் கர்மவினை சார்ந்தது என்று எந்த முயற்சியும் செய்யாமல் ஒருவன் இருந்துவிட முடியாது. முயன்று தன்னுடைய கர்மவினைகளை போக்கிக் கொள்வதற்கும் பராபரத்தை அடைவதற்கும் ஒருவன் இடைவிடாது போராடியபடியாகவே இருக்க வேண்டும். தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டு யாதொரு காரியத்தையும் செய்யாமல் இருந்துவிட்டால் தெய்வம் உதவிக்கு வராது என்கிற கருத்துக்களை வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லியிருந்ததை கடந்த பதிவிலே பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக வசிஷ்டர் சொல்லக்கூடிய அற்புதமான அறிவுரைகளை இன்றைய பதிவிலேயும் பார்க்கலாம். மனித பிரயத்தனம் இல்லாமல் எப்பொழுது அவர்களின் காரியங்கள் யாதும் முடிவதில்லையோ அப்பொழுது தெய்வாதீனம் என்னும் கொள்கையால் என்ன பயன்? உதாரணமாக, ஒரு பிராணியை உடல் வேறு கழுத்து வேறாக கொன்ற பிறகு அதற்கு உயிர் கொடுப்பதாக இருந்தால் கடவுள் செயல் என்று நம்பலாம். இப்படி பிரபஞ்சத்தில் நடப்பதாக நாம் அறிந்ததில்லை. தெய்வம் என்ன ரூபமாக இருக்க முடியும்? பதார்த்த ரூபமாகவது புத்தியால் ஸ்மரிக்கப்படும்படியாக இருக்க வேண்டும். இவ்விரண்டில் எந்த விதமாகவும் இருப்பதாக சித்தாந்தம் செய்ய முடிவதில்லை. அல்லது ஒரு சமயம் தெய்வம் என்பது மூன்று உலகங்களுக்கும் அதிபதியாயிருந்து சகலத்தையும் ஆண்டு வருவதாக இருந்தால் நாம் ஒரு செயலிலே ஈடுபடாமலும் எல்லாம் தெய்வம் செய்துவிடும் என்று சும்மா இருந்து விடலாம். நமது முயற்சிக்கு தேவையே இல்லாது போகும். ஆனால் தெய்வம் என்னும் கற்பனை மூடர்களுக்கு ஒரு ஆறுதலாக பிரயோஜனமே தவிர வேறு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. பலனை கொடுக்க பிரயத்தனத்தால் முடியுமே தவிர தெய்வத்தால் முடியாது. பலன் கிரியாரூபமாக இருக்கிறது. ஆகாய ரூபமாக எண்ணப்படும் தெய்வத்தால் நடைபெறாது. அதே இனமாக, அதாவது கிரியாரூபமாக இருந்தால்தான் முடியும். ஆகவே பிரயத்தனமே பிரதானம். பிரயத்தனம் இல்லாமல் ஒரு மனிதன் பண்டிதனாக முடியுமா? அல்லது ஒரு சூரன் தன் பராக்கிரமம் இல்லாமல் சண்டையிலே ஜெயமடையக்கூடுமா? நமது அருகில் இருக்கும் விஸ்வாமித்திரரை பற்றி பேசுவோமாகில் அவர் சத்திரிய குலத்திலே பிறந்தும் பிரம்ம ரிஷியானது எவ்விதம்? தம் பிரயத்தனத்தால் இப்பதவி அடையப்பட்டதே தவிர தெய்வ சகாயத்தால் அல்ல என்று வசிஷ்டர் குறிப்பிடுகிறார்.
அருமை சகோதர சகோதரிகளே, தெய்வம் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும் என்று நாம் வாழா இருந்துவிட முடியாது. நம்முடைய முயற்சி என்பது இங்கே முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதை சரியாக புரிந்து கொள்வதென்றால், ஒருவன் பள்ளியிலே படிக்கிறான். படிக்கக்கூடிய மாணவன் தான் கற்ற கல்வியை தேர்வுத்தாளிலே எழுதுகிறான். தேர்வுத்தாளிலே எழுதக்கூடிய மாணவனுடைய புரிதல், அந்த புரிதல் சற்று முன்பின்னாக இருந்து 35 மதிப்பெண்களை பெற்றால் வெற்றி என்று சொல்லக்கூடிய நிலையிலே 32, 33 மதிப்பெண்களை பெற்றிருக்கும் போது விடைத்தாளை திருத்தக்கூடிய ஆசிரியர் கருணை மதிப்பெண்களாக ஒன்றிரண்டு மதிப்பெண்களை போட்டு அந்த மாணவனை வெற்றி பெறச் செய்வது வழக்கம். இறைவன் இப்படித்தான் இயங்குகிறான். நாம் செய்யக்கூடிய முயற்சியிலே ஓரளவுக்காவது சரியாக நாம் காரியமாற்றியிருந்தால் அதன் பயனை கொடுக்கக்கூடிய இறைவன் கருணை மதிப்பெண்களை சேர்த்து கொடுத்து நம்மை கடை தேற்ற முயற்சிப்பார். ஆனால் வெறுமனே எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் எல்லாவற்றையும் இறைவன் பார்த்துக் கொள்வான் என்று இருந்துவிட முடியாது. நம்முடைய முயற்சி என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இதற்கு வசிஷ்டர் விஸ்வாமித்திரரை உதாரணமாக காட்டுகிறார். ராஜரிஷியாக இருந்த விஸ்வாமித்திரர் கடுமையாக போராடி மிகப்பெரிய சோதனைகளை எல்லாம் கடந்து தன்னை பிரம்ம ரிஷியாக உயர்த்தி கொண்டார். இது எப்படி சாத்தியமாயிற்று? ஏதோ அவர் கேட்டவுடனே தெய்வம் வந்து வரம் கொடுத்து அவரை பிரம்ம ரிஷியாக ஆக்கிவிட்டதா என்றால் இல்லை. இந்த பதவியை அடைவதற்கு அவர் பட்ட துயரங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. கடுமையான தவம் இயற்றித்தான் இப்படிப்பட்ட நிலையை அடைந்திருக்கிறார். எனவே ஸ்ரீராமா, முயற்சி இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது. கடுமையாக உழைத்ததின் பயனாக ஒரு சாதாரண சத்திரியன் பிரம்மரிஷியாக உயர முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய விஸ்வாமித்திரரே உயர்ந்தவர். அவரைப் போலவே நாமும் கடுமையாக உழைத்து நம்மை உயர்த்தி கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்று வசிஷ்டர் குறிப்பிடுகிறார். அப்பொழுது ராமன், அப்படியானால் ஜனங்கள் எதை தெய்வமாக கொண்டாடுகிறார்கள் என்று கேட்டான். இந்த கேள்விகளுக்கு பதில் சொன்ன வசிஷ்டர், பிரயத்தனத்தின் காரணமாக கிடைக்கும் பலன்களைத்தான் ஜனங்கள் தெய்வ சங்கல்பமாக எண்ணுகிறார்கள். வாஸ்தவத்தில் பலன்கள் மேலே சொல்லியபடி அவரவருடைய பிரயத்தனங்கள் இன்றி கிடைப்பதில்லை. இவ்வித பிரயத்தனங்கள் இப்பிறவியிலாவது முற்பிறவியிலாவது செய்யப்பட்டிருக்கலாம். மேலும் இப்பிரயத்தனங்களுக்கு காரணம் மனதே. ஆகையால் தெய்வத்தால் நடக்க வேண்டியது ஒன்றுமில்லை. மனத்தின் ஆறுதலுக்காக கற்பிக்கப்பட்டதே தெய்வம் என்கிற நிலை. இங்கே வசிஷ்டர் ஒரு ஆழமான கருத்தை ஸ்ரீராமனுக்கு எடுத்துச் சொல்லுகிறார்.
தெய்வம் என்கிற ஒன்று இல்லை என்பதைப் போல வசிஷ்டர் சொல்லியதை கேட்டதும் ஸ்ரீராமனுக்கு சற்று அதிர்ச்சியாக இருக்கிறது. அப்படி என்றால் ஜனங்கள் தெய்வத்தை வணங்குகிறார்களே, தெய்வம் என்று போற்றி கொண்டாடுகிறார்களே, அது எல்லாம் வீண்தானா என்று கேட்கிறார். மனிதன் செய்யக்கூடிய செயலை பயனாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தெய்வம் என்று மனிதர்கள் கருதுகிறார்கள். காரியங்களை நீ செய்கிறாய், காரியங்களின் பயனை தெய்வம் கொடுக்கிறது. நீ எந்த காரியத்தையும் செய்யாமல் இருந்துவிட்டால் உனக்கு எதுவுமே கிடைக்காது. அப்படி பார்க்கும்போது உண்மையான தெய்வம் என்பது எது தெரியுமா? உன்னை ஒவ்வொரு காரியத்திலும் ஈடுபடும்படியாக உந்தி தள்ளிக் கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய மனம்தான் தெய்வம் என்று வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். மனமே குரு, மனமே தெய்வம் என்கிற கருத்து இங்கே சொல்லப்படுகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே அடங்கிய மனம்தான் சத்குரு, அந்த மனமே சக்தி, அந்த மனமே வாழைத்தாய், அந்த மனமே மனோன்மணித்தாய், அந்த மனமே குண்டலித்தாய் என்றெல்லாம் சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்திருந்தோம். சிலர் ஞானபிதாவின் கருத்துக்களை எள்ளி நகையாடியதையும் ஏளனமாக பேசியதையும் கூட நாம் பகிர்ந்திருக்கிறோம். இங்கே ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் சொன்ன கருத்துக்கள் ஞானபிதா சொன்ன கருத்துக்களுக்கு எள்ளளவும் முரண்பட்டு போயிருக்கவில்லை என்பதை கவனியுங்கள். உங்களுடைய முயற்சிகளால் தான் வெற்றி காண முடியும். முயற்சிகளுக்கான பயனை உங்கள் மனமே தெய்வமாக இருந்து உங்களுக்கு கொடுக்கிறது என்று சொல்லுகிறார். பிரபஞ்ச பேராற்றலை ஈர்த்து அதன் மூலமாக காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும் என்று இன்றைய விஞ்ஞானமும் கூட மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே ஒரு பதத்தை இப்போது அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். குவாண்டம் பிசிக்ஸ் என்று அதை குறிப்பிடுகிறார்கள். மனிதர்கள் கண்களுக்கு தெரியாத வேறு விதமான இயக்கத்தை குவாண்டம் பிசிக்ஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். அணுக்கொள்கை என்றும் கூட இதை குறிப்பிடுகிறார்கள். இது பற்றியதான விளக்கங்கள் ஏராளமாக தற்காலத்தில் இணையவெளியிலே வர ஆரம்பித்து விட்டன. இது பற்றிய ஆராய்ச்சிகளும் கூட நடந்து கொண்டே இருக்கின்றன. மனிதனுடைய பிரயத்தனங்களுக்கு அப்பாற்பட்டு சில காரியங்கள் நடக்கின்றன. அந்த காரியங்கள் அண்டவெளியிலே இருந்து சமிக்ஞைகளாக வந்து மனிதர்களை இயக்குகின்றன என்கிற கொள்கைகளை எல்லாம் கொண்டு ஆராயக்கூடியவர்கள் இந்த குவாண்டம் மெக்கானிசம், குவாண்டம் பிசிக்ஸ் என்று சொல்லக்கூடியவற்றை இப்போது ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள் இவற்றையெல்லாம் ஏற்கனவே கண்டறிந்து அதிலே கரை கண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
நமக்கு தற்சமயத்திலே தேவைப்படக்கூடியதெல்லாம் விடாமுயற்சி, உழைப்பு, குருமார்களின் அணுக்கம், குருமார்களின் வழிகாட்டுதல் இவைதான். நாம் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கான பயன் கண்டிப்பாக கிடைக்கும். தெய்வம் அல்லது பராபரம் நம்மை தனியே விட்டுவிடவில்லை. நமக்கு கரம் கொடுத்து காப்பாற்றுவதற்கும் நம்மை சரியான பாதையிலே திசை திருப்புவதற்காகவும் தான் ஏற்கனவே வெற்றி பெற்றிருந்த நம்முடைய குருமார்களை சத்குருமார்களாக இந்த பூமியிலே பராபரம் கொடுத்திருக்கிறது. இதையும் ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். ஒரு மாணவன் பள்ளியிலே சென்று படிக்கிறான். கல்வி, விளையாட்டு, விவசாயம் ஆகிய பலவற்றையும் கற்றுக்கொள்கிறான். இப்படி கற்றுக்கொண்ட மாணவன் அதன் பிறகு தன்னை ஆசிரியராக உயர்த்திக் கொள்கிறான். அப்படி உயர்ந்துவிட்ட அந்த மாணவன் விவசாய ஆசிரியர், கல்வியை கற்பிக்கும் ஆசிரியர், விளையாட்டு ஆசிரியர் என்று தன்னை உயர்த்திக் கொள்கிறான். இங்கே தன் முனைப்பால் உயர்ந்து உழைத்து ஆசிரியராக தங்களை உயர்த்தி கொண்டு விட்டவர்களும் மாணவர்களாக இருந்து மேலே வந்தவர்கள்தான். அவர்கள் கற்று தாங்கள் கற்றவற்றை கற்றபடியாக மற்றவருக்கு கற்பிக்கக்கூடிய நிலைக்கு உயர்ந்திருக்கிறார்கள். சத்குருமார்களும் இப்படித்தான். தாங்கள் கற்றறிந்த ஞான கருத்துக்களை எதிர்வரும் தன்னுடைய சந்ததிகளுக்காக கற்பிப்பதற்காக காத்திருக்கிறார்கள். ஞானிகளை சந்தேகிப்பதும் தெய்வத்தை சந்தேகிப்பதும் ஒன்றுதான். உண்மையான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஞானிகளுக்கு மத்தியிலே பொய்யான கருத்துக்களை பரப்பக்கூடிய பொய்யோகிகளும் இருக்கிறார்கள் என்பது வாஸ்தவம்தான். இந்த கருத்துக்களை கடந்து செல்ல முடியாது. ஒருவன் குருவை சார்ந்திருக்கக்கூடிய பயணத்தை தொடங்கும் போது தன்னுடைய குரு சரியானவர்தானா என்பதை தெரிந்தெடுக்க வேண்டிய கடமையும் அவனுக்கு இருக்கிறது. ஒரு பொருளை வாங்குவதற்கு கடைத்தெருவுக்கு செல்லக்கூடிய நாம் அந்த பொருளை பற்றி பலரிடம் விசாரிக்கிறோம். அந்த பொருள் எங்கே குறைந்த விலைக்கு கிடைக்கும், எங்கே கிடைக்கும் பொருள் தரமானதாக இருக்கிறது, இப்படி பலவற்றையும் அலசி ஆராய்ந்து பார்க்கிறோம். ஆனால் ஞானத்தை கற்பிக்கக்கூடிய குருவை மாத்திரம் கண்களை மூடிக்கொண்டு அப்படியே சென்று நம்பி விடுகிறோம். இது மிகப்பெரிய தவறு. நமக்கு ஞானத்தை கற்பிக்கக்கூடிய குருமார்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தகுதியே இல்லாத ஒருவரை குருவாக தேர்ந்தெடுத்துவிட்டு எனக்கு இப்படித்தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டது என்று தவறான ஒரு கருத்தை வலுவாக பற்றியபடியாக பயணித்தவன் நிச்சயமாக வெற்றி காண முடியாது. இந்த கருத்துக்களை எல்லாம் ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் சொல்லுகிறார். உன்னுடைய முயற்சிகள் தேவை, அந்த முயற்சிகளுக்கு வழிகாட்டிகளாக குருமார்கள் தேவை. இவையெல்லாம் ஒரு தொடர் சங்கிலியாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதை புரிந்து கொள் என்று குறிப்பிடுகிறார்.
தற்சமயம் நமக்கு ஏற்படும் அனுபவங்களுக்கு காரணம் இப்பொழுது செய்யும் கோரிக்கைகளோ பூர்வ வாசனைகளோ ஆகும். பூர்வ வாசனை எப்படி இருந்த போதிலும் தங்கள் முன்னேற்றத்தின் பொருட்டு ஜனங்கள் இப்பொழுது நல்வழிகளில் பிரயத்தனம் செய்து வருவதுதான் முறை. இவ்விதம்தான் பலனை சீக்கிரம் அடையலாம். பூர்வ வாசனை ஒரு சமயம் விரோதமாக இருப்பினும் இன்னும் அதிக பிரயத்தனத்திற்கு அதுவே காரணம். ஆகையால் பிரயத்தனமே பிரதானம் என்று கருதி நல்ல சாஸ்திரங்களை படித்து ஆராய்ச்சி செய்து தகுந்த பெரியவர்களின் சகவாசத்தை ஏற்படுத்தி கொண்டு ஞான மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இதெல்லாம் சரியாக நடப்பதற்கு மனமே பிரதானமாக இருக்கிறது. உங்கள் மனம் சத்குருவாக மாறி அமைந்திருந்தால் சரியான வழிகாட்டியை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கும். குழப்பவயப்பட்ட மனம் கொண்டிருப்பவன் சரியான குருவை தேர்ந்தெடுக்க மாட்டான். இந்த மனதை கொஞ்சம் கொஞ்சமாக பலாத்காரம் இல்லாமல் வசப்படுத்துவதில் தான் பௌருஷத்தை செலுத்த வேண்டும். இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய பௌருஷம் என்பது ஆண்மை. இதே கருத்துக்களை ஞானவிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வேதத்திலே சொல்லியிருந்தார். அறிவு என்பது ஆண், மனம் என்பது பெண். ஆண் பெண்ணை அடக்கி ஆள வேண்டும், அதாவது அறிவை கொண்டு மனதை அடக்கி ஆள வேண்டும் என்று சொன்னார். இங்கே வசிஷ்டர் கொஞ்சம் கொஞ்சமாக மனதை பலாத்காரம் இல்லாமல் வசப்படுத்த வேண்டும், அப்படி வசப்படுத்தினால் அது ஆண்மை என்று குறிப்பிடுகிறார். ஞானிகளின் கருத்துக்கள் எப்போதும் ஒரே விதமாக இருக்கின்றதை பாருங்கள். விடாமுயற்சி சிறுவயதிலிருந்தே பயின்று வர வேண்டியது அவசியம். மேலும் முயற்சியுடன் யுக்தியை உபயோகித்து செய்யும் காரியங்களை தகுந்த முறைகளோடு செய்வதால் தான் சந்தேகமின்றி வெற்றி பெற முடியும். இதை பற்றி ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் எடுத்துச் சொல்லுகிறார். முயற்சி என்பதை எப்போது தொடங்கலாம், அதற்கு எந்த வயது ஏற்றது என்று பார்த்தால் இளம் வயதிலேயே இதை தொடங்கிவிட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே 30 வயதுக்குள்ளாகவே ஞானசாதன பயிற்சியை தொடங்கிவிட வேண்டும் என்று சொல்லியிருந்தார். வயது முதிர்ந்த பிறகு எதையும் சாதித்துக் கொள்ள முடியாது. அனுபவத்திலே இந்த வார்த்தைகளுக்கு ஆதாரமாக பலர் இருப்பதை பார்க்க முடிகிறது. எனக்கு குடும்ப கடமைகள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் முடித்துவிட்டு என்னுடைய 60 அல்லது 70வது பிராயத்திலே நான் ஞானத்தை தேடி செல்லலாம், அதுவரையிலும் உலக போக போக்கியங்களை அனுபவித்து முடித்து விடுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கும் ஏராளமாக இருக்கிறார்கள். ஞானத்தை அறிவதற்கும் அடைவதற்கும் கால நிர்ணயம் செய்து பயணிக்க முடியாது.
நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த அரிதிலும் அரிதான மானுட உடலை சரியாக பயன்படுத்தி இளம் வயதிலேயே ஞான பயணத்தை தொடங்கிவிட வேண்டும் என்கிற கருத்துக்களைத்தான் வசிஷ்டர் இங்கே ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். ராமன் மிக மிக இளம் பிராயத்திலேயே ஞானத்தை அடைந்து விட்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். வசிஷ்டர் மூலமாகவும் அதன் பிறகு விஸ்வாமித்திரர் மூலமாகவும் அகத்தியர் மூலமாகவும் ஸ்ரீராமன் எண்ணற்ற ஞானங்களை எல்லாம் கற்றுக்கொண்டார். நல்ல ஞானத்தை கற்று தெளிவான புத்தி கொண்டிருந்த காரணத்தால் ராமனால் கட்டமைக்கப்பட்ட ராஜ்யம் சிறந்து விளங்கியது. அது காரணமாக ஒரு சிறந்த அரசு எது என்று கேட்டால் ஸ்ரீராமர் கட்டமைத்த அரசு என்று சொல்லுவதை இன்றைக்கும் நாம் கேட்கிறோம். நல்ல தேசம், நல்ல அரசாட்சி நடக்கக்கூடிய தேசம் ராமராஜ்யம் என்று ஒப்புமை செய்து சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வசிஷ்டர் உபதேசம் ஆரம்பிக்கும் பொருட்டு தாம் இப்பொழுது சொல்லப்போவதை நிர்மலமான மனத்துடன் கவனித்து கேட்டால் இகத்திற்கும் பரத்திற்கும் உபாயமாகும் என்றார். ராமனுக்கு தற்சமயம் ஏற்பட்டிருக்கும் மனக்குழப்பம் தமக்கும் ஒரு சமயம் ஏற்பட்டதாகவும் அப்பொழுது அவர் அடைந்த பிரம்ம உபதேசத்தை இப்பொழுது எடுத்துரைப்பதாகவும் வசிஷ்டர் சொன்னார். ஸ்ரீராமன் விஸ்வாமித்திரரின் வேண்டுகோளை ஏற்று அவரோடு கானகம் செல்ல வேண்டும் என்கிற நிலை வந்தபோது ராமனை விஸ்வாமித்திரரோடு அனுப்புவதற்கு தசரதன் மறுக்கிறார். தசரதனுக்கு இதோபதேசத்தை சொல்லி வசிஷ்டர் ஸ்ரீராமனை விஸ்வாமித்திரரோடு அனுப்பி வைக்க சொல்லி சொல்லுகிறார். ராமன் தந்தை சொல்வதை கேட்பதா அல்லது வந்திருக்கக்கூடிய விஸ்வாமித்திரர் சொல்லக்கூடிய வார்த்தையை ஏற்று பயணிப்பதா என்று புரியாமல் தவிக்கிறான். குழப்பங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. பாலராமன் அல்லவா, அது காரணமாக பாலர்களுக்கே இருக்கக்கூடிய சந்தேகம் இருக்கிறது. மிரள மிரள விழிக்கிறான் ஸ்ரீராமன். தந்தையின் முகத்தை பார்க்கிறான், குருமார்களின் முகத்தை பார்க்கிறான். என்ன சொல்லப் போகிறார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறான். ஒரு பக்கம் ஆவல், முனிவரோடு சென்று பலவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று, மறுபக்கம் தந்தையின் முகத்தை பார்த்து தந்தையை பிரிந்து செல்ல வேண்டுமே என்கிற ஏக்கம். இந்த இரண்டுக்கும் இடையிலே ராமனுக்கு சிறிய மனக்குழப்பம் ஏற்பட்டிருந்தது. அந்த மனக்குழப்பத்தை புரிந்து கொண்டு விட்ட வசிஷ்டர், ராமா, உனக்கு ஏற்பட்டதை போன்ற மனக்குழப்பம் எனக்கும் ஏற்பட்டிருந்தது. அதிலிருந்து நான் எப்படி மீண்டு வந்தேன், எப்படி நான் பிரம்மோபதேசத்தை அடைந்தேன் என்பதை உனக்கு சொல்லுகிறேன் கேள் என்று சொல்ல ஆரம்பிக்கிறார். வசிஷ்டர் என்ன சொன்னார் பார்க்கலாம் அடுத்து வரும் பதிவிலே. அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.